தமிழகத்தில் எல்லாவிதமான போதைப் பொருட்களையும் தமிழகஅரசு முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என திருப்புமுனை போதை நோய் நலப்பணி மையத்தின் இயக்குநர் பிரான்சிஸ் சேவியர் நெல்சன் தெரிவித்தார். நாகர்கோவிலில் செயல்பட்டு வரும் திருப்புமுனை போதை நோய் நலப்பணி சார்பில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கியூ ஆர் கோடு மூலம் போதை விழிப்புணர்வு டிஜிட்டல் கண்காட்சி சங்கமம் நடைபெற உள்ளதாக நிர்வாகிகள் நாகர்கோவிலில் தெரிவித்தனர். நாகர்கோவிலில் திருப்புமுனை போதை நோய் நலப்பணி அமைப்பை சார்ந்த இயக்குநர் டாக்டர் அருள்பணி பிரான்சிஸ் சேவியர் நெல்சன் மற்றும் திருப்புமுனை செய்தி தொடர்பு பொறுப்பாளர் டாக்டர் அருள் குமரேசன் மற்றும் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது, குமரி மாவட்டத்தில் செயல்படும் திருப்புமுனை போதை நோய் நலப்பணி மற்றும் போதை நோய் நலப்பணிகளின் கூட்டமைப்பு சார்பில் குமரி மாவட்டத்தில் முதல் முறையாக புதுமையான வடிவில் கியூ ஆர் கோட் ஸ்கேனர் மூலமாக போதை விழிப்புணர்வு டிஜிட்டல் கண்காட்சி சங்கமம் நடத்த உள்ளதாகவும், இதன் மூலம் டிஜிட்டல் விழிப்புணர்வு கண்காட்சி சங்கம நிகழ்வில் போதை நோய்கள் குறித்த விழிப்புணர்வு குறும்படங்கள், பாடல்கள், மின் நூல்கள், விழிப்புணர்வு உரைகள், ஆடியோக்கள், விழிப்புணர்வு போஸ்டர்கள், போதை நோய் குறித்த சிகிச்சைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரிகள் என அனைத்து தகவல்களும் டிஜிட்டல் வடிவில் கண்காட்சியாக வைக்கப்படும். இவைகளை யாவரும் பதிவேற்றம் செய்து பார்க்கலாம், அதை பயன்படுத்தலாம், பிறருக்கும் விழிப்புணர்வுக்காக பகிரலாம். செல்போனில் உள்ள கியூ ஆர் கோட் ஸ்கேனர் பயன்படுத்தி அனைத்து விதமான போதை விழிப்புணர்வு தரவுகளை பெறலாம். மேலும் ஜிபே, பேடிஎம், போன்பே போன்ற பிரபலமான ஆப்களை பயன்படுத்தியும் டிஜிட்டல் தரவுகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்த முடியும். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்து அன்று நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் சாலையில் உள்ள திருப்புமுனை போதை நோய் அலுவலக வளாகத்தில் வைத்து இந்த டிஜிட்டல் கண்காட்சி நடைபெற உள்ளதாகவும், குமரி மாவட்டத்தில் இத்தகைய புதுமையான முயற்சி முதன்முறையாக நடத்தப்படுவதாகவும், இதற்கு கிடைக்கும் வரவேற்பு பொறுத்து தொடர்ந்து ஆண்டுதோறும் நடத்தவும் திருப்புமுனை போதை நோய் நலப்பணி மையம் திட்டமிட்டுள்ளதாகவும் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எல்லா விதமான போதைப் பொருளும். போதையினாலே என்னது? வாழ்வை சீரழிக்கிறது, வாழ்வை பேரழிவு கொண்டு வர்றது இல்லையா? போதை என்றால் அழிவு, அதை யாரும் மறுக்க முடியாது. அப்போ எதெல்லாம் போதையூட்டிகளாக இருக்கின்றனோ, எதெல்லாம் மக்களுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறோம், அதையெல்லாம் அரசு என்ன செய்ய வேண்டும்? முனைப்படுத்து நிறுத்த வேண்டும், தடுக்க வேண்டும், விலக்க வேண்டும்.
இளைஞர்கள் தான் போதைக்கு அதிகமா பலியாகிறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு உங்களோட வழி என்ன?
இப்போ இளைஞர்கள் தான் இந்த இள- இளம் வயது இருக்கு பாத்தீங்களா? இளம் வயசு வந்து என்ன செய்யுது? கியூரியாசிட்டி இல்ல, இதை என்ன இப்படி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்கிற வயது அப்படிதானே? அப்ப அவங்ககிட்ட நீங்க இதெல்லாம் காட்டிக்கிட்டு நீங்க பயன்படுத்தான்னு சொன்ன எப்படி? ஒரு ப- புள்ள குழந்தைகிட்ட மாம்பழத்தை வச்சுட்டு தொடாத தொடாதன்னா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அதை பார்த்துக்கிட்டே இருக்கும், அப்படிதானே? இப்ப நம்ம என்ன செய்யறோம் என்றால், அதனால என்ன பொறுத்தவரை இந்த புழக்கத்தை நாம் என்ன செய்யணும்? கட்டுப்படுத்திதான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் இளைஞர்களுக்கு அஹ், திரு பிராங்கோ அவர் இயேசு சபை போதனர் பணி குழுவுடைய நிர்வாகி சொன்னது போல, எல்லாருக்கும் விழிப்புணர்வு, அவேர்னஸ் அவேர்னஸ் கொடுத்து, எப்பா பாம்பு அது அது எலி இல்லை, தொ- பிடிச்சா என்ன செய்யும், கடிக்கும், ஆளுக்கு க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்கு என்று அதனுடைய விளைவுகளை, அதனுடைய பாதிப்புகளை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.